Hello friends, welcome to Barathi Vizhigal. மகளிர் உரிமை தொகைக்கு புதுசாக விண்ணப்பிச்சிருந்தவங்களுக்கு ஒரு ரெண்டு முக்கிய தகவல்கள் வந்து வெளியாகியிருக்குங்க. தமிழக அரசாங்க கிட்ட இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியிருக்கு. டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து தகுதி வாய்ந்த பெண்களுக்கு புதிதாக விண்ணப்பித்திருந்தவங்களுக்கு பணம் அவங்கவுங்க வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதன் முன்னோட்டமாக வர டிசம்பர் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா முதல்வர் மு.க. ஸ்டாலின் சென்னையில் இந்த விழாவை தொடக்கி வைக்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா தகுதி இருந்தும் பல பெண்களுக்கு இன்னமும் SMS வரல, வெரிஃபிகேஷனுக்கு வரல அப்படின்றவங்களாம் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மேல்முறையீடு செய்யறதுக்கான காரணங்கள் என்னென்ன, அவங்களோட ஃபார்ம் நிராகரித்ததுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம், ஏன் அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இன்னமும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கல, அப்படி தகுதி இருந்தும் அவங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்கல அப்படின்னா அவங்க யார்கிட்ட போய் முறையிடணும், இந்த மேல்முறையீட்டை நம்ம எங்கே கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்ற முழு தகவலும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமை தொகைக்கு புதுசாக 2025 ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 30 லட்சம் ஃபார்ம் வந்து மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பிச்சிருந்தாங்க. இவங்களோட ஃபார்ம் எல்லாத்தையுமே நவம்பர் மாதத்துலேருந்து கள ஆய்வு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த பணம் கொடுக்கலாம், யார் யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவங்க அப்படின்ற தகவல்கள் எல்லாமே நவம்பர் மாதம் ஃபுல்லாக வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. டிசம்பர் 15ஆம் தேதி அவங்கவுங்க வங்கியில் தகுதி வாய்ந்த மகளிர் அனைவருக்கும் மாதம் 1000 ரூபாய் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதன் முன்னோட்டமாக பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் தேதி முதல்வர் அவர்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் இந்த விழாவை தொடங்கி வைக்கிறாரு. அந்த 12ஆம் தேதியிலேருந்து அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் 15ஆம் தேதிக்குள்ளே எல்லா மாவட்டத்தில் இருக்கும் மகளிருக்கும் 1000 ரூபாய் 1000 ரூபாய் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னாக்கா பல பேருக்கு இன்னும் SMSும் வரல, வெரிஃபிகேஷனுக்கும் போகல. அவங்களுக்குலாம் இன்னும் ஒரு வாரம் கூட இல்லாத சூழ்நிலையில் எப்படி அவங்க வந்துட்டு மகளிர் உரிமை தொகையை வந்துட்டு நிராகரிச்சிருக்காங்களா, அவங்களுக்கு வருமா வராதா அப்படின்ற தகவல்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். இது வந்துட்டு மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி மேல்முறையீடு செய்யறதுக்கு உங்களோட ஃபார்ம் வந்து நிராகரிச்சிருக்கணும். அப்பதான் நீங்க வந்து மேல்முறையீடு செய்யலாம். ஆனால் உங்களோட ஃபார்ம் நிராகரிச்சிருக்காங்களா இல்லையா அப்படின்ற தகவலே நமக்கு தெரியாத பட்சத்தில் அதை எப்படி நம்ம போய் மேல்முறையீடு செய்யப்படும்? நானே வந்துட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா முதல் SMS வந்தது, வெரிஃபிகேஷனுக்கும் வந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் ரெண்டாவது SMS இன்னும் வரல. அவங்களுக்கு வந்துட்டு பணம் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு 1100க்கு கால் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணதுக்கு அவங்க எடுத்து என்ன கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி நான் விண்ணப்பிச்சிருந்து 3 மாதம் ஆகுது, எனக்கு இன்னும் SMS வரலைங்க, ஆனால் வெரிஃபிகேஷனுக்குலாம் வந்துட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு பணம் வருமா வராதா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, உங்களோட மொபைல் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பதிவு செய்த மொபைல் நம்பர் அவங்க கிட்ட நான் சொன்னப்போ உங்களோட மொபைல் நம்பர் வந்து இணையத்தில் பதிவே ஆகலை அப்படின்றாங்க. நீங்கள் வந்து இந்த நம்பர் தான் கொடுத்தீங்களா, உங்களுக்கு விண்ணப்பிச்சப்போ நீங்கள் இந்த மொபைல் நம்பர் தான் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க இந்த மொபைல் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. அந்த மொபைல் நம்பருக்கு அவங்க மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது அப்படின்ற மெசேஜும் வந்திருக்கு. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வெரிஃபிகேஷனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணியும் கேட்டிருக்காங்க. வெரிஃபிகேஷனும் முடிச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ அதை இணையத்தில் வந்து இன்னும் ஏற்றலை, உங்களோட டீட்டெயில்ஸ் எதுவுமே இணையத்தில் அப்லோட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் உதவி எண் 1100ல சொல்கிறாங்க. அப்போது இணையத்தில் ஏற்றாமல் எப்படி இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து கவர்மெண்ட்டில் வந்து நம்மக்கிட்ட கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற கேள்வி கண்டிப்பாக எழுமா எழாதுங்களா? நான் திரும்ப அவங்கக்கிட்ட கேட்டேன், ஏங்க இந்த வெரிஃபிகேஷன் பண்ணி முடிச்சுட்டாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி மெசேஜ் வந்திருக்கு, இந்த நம்பர் இணையத்தில் ஏற்றலன்னு கேட்குறீங்களே, இப்போ நாங்கள் யார்கிட்ட தான் போய் இதுக்கு பதில் கேட்கறது அப்படின்னு கேட்டப்போ, நீங்கள் தாசில்தார் ஆஃபீஸில் போய் கேளுங்க, இது மாதிரி எங்களுக்கு அந்த ஸ்லிப் எடுத்து கொடுத்துருப்பாங்க, நீங்கள் வந்துட்டு மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்ச உடனே உங்களுக்கு ஒரு சீட்டு கிழிச்சு கொடுத்துருப்பாங்க கீழ் பாட்டமு, அந்த பாட்டத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி நாங்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருந்தோம், 1100க்கு கால் பண்ணோம், அவங்க உங்களை போய் பார்க்க சொன்னாங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து யாரோட தப்பு அப்படின்றது எனக்கு கண்டிப்பாக புரியவே இல்லைங்க. ஒரு விஷயம் வந்துட்டு மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சு கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகுது. ஆல்ரெடி முதல்வர் இந்த மகளிர் உரிமை தொகையை வந்துட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சிருந்தவங்க எல்லாருக்குமே 45 நாளில் தீர்வு கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. 3 மாதம் ஆயிடுச்சு. இது வந்து ஆட்கள் பற்றாக்குறையினால வந்துட்டு இழுத்து அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவலும் சொல்லியிருந்தாங்க. இப்போது மகளிர் உரிமை தொகை கொடுக்க இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குன்ற சூழ்நிலையில் நம்மளோட டீட்டெயில்ஸே என்ன அப்படின்றது இணையத்துலேயும் ஏறலை அப்படின்றாங்க. இது வந்துட்டு அரசாங்கம் சரியான முறையில் வந்துட்டு இந்த மகளிர் உரிமை தொகையை வந்துட்டு மக்களை தேர்ந்தெடுக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது பெரிய கொஸ்டின் மார்க்கு தாங்க. அப்படி இப்போ நம்ம தாசில்தார் ஆஃபீஸில் நம்ம போய் கேட்டுட்டு வந்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நான் அடுத்து சொல்கிறேன். ஏன்னா இது நான் நேற்று தான் வந்துட்டு நேற்று ஈவினிங் தான் 1100க்கு கால் பண்ணி கேட்டேன். இன்னும் 4 நாள் தானே இருக்குது, அதுங்காட்டி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்ட்டு. அவங்க சொன்ன தகவலை கேட்டது கண்டிப்பாக எனக்கு ஷாக்கிங்காகவே இருந்ததுங்க. ஒரு விஷயம் ஒரு லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட மனு வாங்கியிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸை வந்துட்டு அவங்க ஈஸியான முறையில் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத இணையத்தின் மூலயமாவது அவங்க வந்துட்டு எதனா வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா இ சேவை மூலயமா கொடுத்துருக்கலாம். எத்தனை பேர் போய் தாசில்தார் ஆஃபீஸை தேடி தேடி போய் கேட்டு வருவாங்க. தாசில்தார் ஆஃபீஸில் இதுக்கு ப்ராப்பரான பதில் சொல்லுவாங்கன்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க சொல்லுங்கள். தாசில்தார் ஆஃபீஸில் போயிட்டு கால் கடுக்க நின்றுட்டு வந்த அனுபவம் எனக்கும் இருக்குங்க. அப்படியும் நமக்கு ப்ராப்பரான ஒரு ஆன்சர் கிடைக்காது. அது எனக்கு தெரிஞ்சு நான் அனுபவத்தில் சொல்கிறேன். அதனால இந்த மகளிர் உரிமை தொகை மக்களை வந்துட்டு இப்படி வந்து அலக்கழிக்கிறது ரொம்பவே ஒரு மோசமான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. கட்டாயம் எல்லாருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்க என்ன வழியோ அதை வந்து அரசாங்கம் வந்துட்டு பின்பற்றுனா நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிங்க, விண்ணப்பிச்சதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஃபார்ம் நிராகரித்தாலும் அதுக்கான வாய்ப்புகள் வந்து நமக்கு வழங்குவாங்க. நாங்கள் அது மாதிரி வாய்ப்புகள் வழங்கி இருக்காங்க. அதுதான் இப்போ அதிகாரப்பூர்வமாக வெளியாகியிருக்கு. ஆனால் அதை விண்ணப்பிக்கிறதுக்கு, அதை நம்ம மேல்முறையீடு செய்யறதுக்கு யாரெல்லாம் தகுதியானவங்க யாரெல்லாம் தகுதி இல்லாதவங்க அப்படின்ற மெசேஜ் வரணும் இல்லைங்க முதல்ல.
நீங்கள் மெசேஜே அனுப்பாமல் மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்துட்டு சாத்தியம் அப்படின்றத வந்து அரசாங்கம் தாங்க யோசிக்கணும். இது வந்து ரொம்பவே வந்து ஒஸ்ட்டாக தான் எனக்கு தோணுது. ஒரு விஷயத்தை நீங்கள் ப்ராப்பராக எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மேல்முறையீடு செய்யுங்க அப்படின்னாக்கா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். நமக்கு மெசேஜே வரல, இந்த ஒரு வாரத்தில் வெரிஃபிகேஷன் பண்ணி முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் மாதம் 15ஆம் தேதியிலேருந்தே வெரிஃபிகேஷன் போயிட்டுருக்குங்க. வெரிஃபிகேஷன் முடிஞ்சவங்களுக்கே இன்னும் அவங்களோட டீட்டெயில் தெரியல அப்படின்னாக்கா வெரிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு இன்னும் எத்தனை நாள் இழுக்கடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில. அடுத்த வருஷம் தேர்தலை முன்னிட்டு இவங்க அவசர அவசரமாக இந்த வேலை செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது இப்போவும் உண்மைதாங்க. இது வந்து அதிகாரிகள் செஞ்ச தப்பா இல்லை வந்துட்டு வேற எங்கன்னா தப்பு நடந்திருக்கா அப்படின்னு தெரியல. நான் ஏன் இதை அதிகாரிகள் தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன் அப்படின்ட்டு என்னோட அனுபவத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேங்க. நான் 2023 மகளிர் உரிமை தொகைக்கு புதுசாக விண்ணப்பிக்கும் பொழுது நான் போயிட்டு எல்லாரும் போல க்யூவில் நின்று விண்ணப்பிச்சிருந்தேங்க. எனக்கு முன்னாடி ஒரு லேடி நின்று இருந்தாங்க, ஒரு முஸ்லீம் லேடி தான் அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க வந்துட்டு ஆதார் கார்டு நம்பர் எழுதுறாங்க, ஒருத்தவங்க வந்து ரேஷன் கார்டு நம்பர் எழுதுறாங்க. நான் போகும்பொழுது கூட்ட நெரிசல் கூட எதுவுமே கிடையாது, காலியாக தான் இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு லேடி வந்துட்டு எழுதிட்டு இருக்காங்க. ரொம்ப பெரியவங்க கூட கிடையாதுங்க, ஒரு 23லேருந்து 24 வயசு தான் இருக்கும் அந்த பிள்ளைக்கு. ஃபார்ம் எழுதுறாங்க. ஃபார்ம் எழுதிட்டு ஃபோன் பேசிக்கிட்டே அவ்வளோ கதை பேசுகிறாங்க. பக்கத்தில் இருக்க அந்த லேடி கிட்ட, அக்கா எனக்கு தூக்கமாக வருது, வேலை செய்யவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம் எழுதுறாங்க. நான் அப்பயும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்னடா இது நம்ம போய் எழுதுகிற நேரத்தில் தான் இந்த மாதிரிலாம் எழுதிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு விண்ணப்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா உங்களின் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது அப்படின்ற மெசேஜ் வந்துச்சு. நானும் ஓகே மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் மாதம் வந்துட்டு பணம் போட்டாங்க. அந்த பணம் போடும்பொழுது எனக்கு வந்துட்டு பணமே வரல. நான் வந்துட்டு அப்போ வந்து ஆன்லைனில் வந்துட்டு நம்மளோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷனோட டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணலாம். உங்களின் விண்ணப்பம் நிலை அறிய அப்படின்றப்போ இதுவில் போய் போட்டும் பார்த்தோன்னா உங்களோட மனு பரிசீலனையில் உள்ளது அப்படின்றது. ஓகே பரிசீலனை செஞ்சிட்ருக்காங்க, வெரிஃபிகேஷன் போயிட்டுருக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பணம் வந்துருச்சு, என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வரல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதும் தெரியல. நான் போய் இ-சேவை மையத்தில் செக் பண்ணேன், ஏன் பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணதுக்கப்புறம் தான் ரொம்பவே பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயம் நடந்ததுங்க. இவ்வளோ கேவலமாக வேலை செய்வாங்களா அப்படின்றது அப்போ தான் நமக்கு தெரியும். அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, என்னோட ஆதார் கார்டை வந்துட்டு அந்த ஃபார்மில் என்ட்ரி போட்டிருக்காங்க. என் முன்னாடி நின்று இருந்த ஒரு லேடியோட குடும்ப ரேஷன் கார்டோட நம்பரை வந்து என் ஃபார்மில் என்ட்ரி போட்டிருக்காங்க. இப்போது அதனால் எனக்குமே வந்துட்டு மகளிர் தொகை வாங்க முடியாது. என் முன்னாடி இருந்தவங்க அவங்க ரொம்பவே ஏழ்மையான ஒரு குடும்பம். அவங்கள பார்க்கும்பொழுதே நமக்கு தெரியும் இல்லைங்களா, அவ்வளோ கொஞ்சம் சோகமான ஒருத்தவங்க வந்து என் முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. சரி அவங்களுக்காவது கிடச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கும் அந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கல. அது கிட்டத்தட்ட 27 மாதம் ஆயிடுச்சு. 27,000 ரூபாய் வந்துட்டு அந்த லேடி செஞ்ச ஒரு தப்பால் எனக்கும் 27,000 வரைக்கும் வரல, அவங்களுக்கும் 27,000 வரைக்கும் வரல.
ஒரு அந்த
வேலை செய்ய வந்து விருப்பம் இல்லாதவங்க எதுக்கு இந்த வேலைக்கு வந்துட்டு இவ்வளோ மற்றவங்களை வந்து கஷ்டப்படுத்தணும்? அதனால தான் இது வந்து அதிகாரிகளோட தப்பு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு ஏனோ தானோன்னு சொல்லிட்டு வேலை செஞ்சுட்டு போயிடுறீங்க. இப்போ நாங்கள் வந்து எங்களோட ரேஷன் கார்டு நம்பரை மாற்ற முடியுமாங்க இணையத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ஃபார்மை வந்து நிராகரிச்சுட்டாங்க. இதுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாதுங்க, புதுசாக விண்ணப்பிக்கும் பொழுது தான் உங்களால் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது 27 மாதமாக எங்களால் மகளிர் உரிமை தொகை வாங்க முடியாது அப்படின்றதுக்கு யார் காரணம்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒருத்தர் பண்ண தப்பால் இதை நம்ம அரசாங்கத்தை குத்தம் சொல்கிறதா இல்லை அதிகாரிகளை குத்தம் சொல்கிறதா பாருங்கள். இன்னமும் அந்த அதிகாரிகள் பல பேர் வந்துட்டு இந்த மாதிரி ஃபில் பண்ணுற வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாதுங்க, சின்சியராக வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னோட ரெண்டாவது அனுபவத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் வந்துட்டு சார் ஆல்ரெடி புக் நான் விண்ணப்பிக்கும் பொழுதே இந்த பிரச்சனை எல்லாம் எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அதிகாரிகள் கிட்ட சொல்லும்பொழுது அவங்க வந்து என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ரொம்ப கிளியராக எழுதி கொடுத்தாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இனிமேல் வராதுங்க, நாங்கள் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக தான் எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் மறுபடியும் அந்த ஃபார்மை ரீசெக் பண்ணேன். அதுவும் இல்லாமல் ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து வீட்லேயும் மறுபடியும் நான் செக் பண்ணேன். எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது. எனக்கு SMSும் வந்துச்சு, வெரிஃபிகேஷனுக்கும் வந்து முடிச்சுட்டு போயிட்டாங்க. என் அக்கௌண்ட்டில் வந்து பணம் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர் 12ஆம் தேதிக்கு மேலே தான் தெரியும். அப்படி என் அக்கௌண்ட்டில் பணம் வந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேங்க. இந்த மாதிரி இப்போ நான் இதை ஏன் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதே விஷயம் நிறைய பேருக்கு திரும்ப நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணும்போதே சொல்லியிருக்காங்க, எனக்கு இன்னும் SMSும் வரல, வெரிஃபிகேஷனுக்கும் வரல அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கிற சூழ்நிலையில் என்னென்ன தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இதில் என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, யாருக்கெல்லாம் மெசேஜ் வரலையோ முதல்வர் உதவி மையத்துக்கு வந்துட்டு இது மெயில் பண்ணுங்க, அவங்களுக்கு வந்துட்டு உடனே 24 நிமிஷத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு தீர்வுகள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
முதல்.
நான் வந்துட்டு அவங்களுக்கு வந்து மெயிலும் போட்டேன். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி 1100க்கு கால் பண்ண அதிகாரிகள் இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மெயிலும் போட்டேன். ரிப்ளை எதுவும் வரல. ஒரு நாள் ஆயிடுச்சு. நம்ம நேராக தாசில்தார் ஆஃபீஸில் போயிட்டு அந்த கம்ப்ளைண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, அது எங்கே போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கோட்டாட்சியர் அலுவலகத்தில் உங்களோட ஃபார்ம் எதுக்கு ரிஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்ற காரணம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் போயிட்டு அவங்க சொன்ன தகவல்கள் தப்பு, நீங்கள் வந்துட்டு மகளிர் உரிமை தொகை வாங்க தகுதியானவங்க தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயம் மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் கிட்ட இருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகியிருக்கு. 12ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாமா அப்படின்ற தகவல் இன்னும் வெளியாகலை. சப்போஸ் அப்படி ஆன்லைனில் வந்துட்டு நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்ற தகவல் வந்துச்சுன்னா கட்டாயம் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்த தகவல் இவ்வளோதான். இதுக்கப்புறம் எதனா அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.